என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கம். உலகெங்கும் இருந்து இந்த MUGAVAI TV யை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நம்ம இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நீர் ராசி மீனம், கடகம், விருச்சிகம் இதில் பிறந்திருக்கோம். காற்று லக்கணம், அதாவது மிதுனம், துலாம், கும்பம், இந்த லக்கணம்னா காற்று லக்கணம்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த காற்று லக்கணத்தில் பிறந்திருக்கோம். அப்போ லக்கணம் காற்று லக்கணமாக இருக்குது, ராசி நீர் ராசியாக இருக்குது. அப்போ நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? இப்போது நீர் ராசி அப்படின்னா மோட்ச ராசின்னு சொல்லுவோம். வாழ்க்கையில் நம்ம வந்து பிறந்திருக்கோம், ஏதோ ஒரு விஷயத்தை அனுபவிக்க பிறந்திருக்கோம். அதை அனுபவிச்சுட்டு வேண்டிதான், வேறு என்ன பண்ணுறது, நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு போயிட வேண்டியதான், வேறு ஒன்றும் அதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை அப்படின்னு தோணும் இல்லையா? அப்போ அதே நேரத்தில் நிலராசி அப்படின்னு நமக்கு தோணும். இப்போ இந்த ஒரு விஷயத்தில் மோட்சம் அப்படின்னா நாம் ஏதோ ஒரு வகையில் பிறந்துட்டோம், வளர்ந்துட்டோம், வாழ்ந்துட்டோம்னா நம்ம வேலையை முடிச்சுட்டு நம்ம போயிடணும், அவ்வளோதான். நம்ம இந்த கர்மாவை எதையோ அனுபவிக்க பிறந்திருக்கோம் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு விஷயம் நினச்சி நினச்சி நொந்து நொந்து வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். உண்மை அப்படிதானே? இப்போ இந்த காற்று ராசி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, காற்று லக்கணம் அப்படின்னா அதுக்கு அதனுடைய தன்மை என்ன இருக்குன்னா, இன்னைக்கு வந்து மனசு இன்னொரு இடத்துல பறக்கும், இன்னொரு இடத்துல பறக்கும். அது காம ராசி அப்படின்னு கூட சொல்லுவாங்க இல்லையா?
அப்போது நீர் ராசியில் பிறந்திருக்கோம், இந்த சமூகத்தில் நம்ம வாழணும், சமுதாயத்தை நம்ம காப்பாற்றணும், நல்ல பிள்ளையாக வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்னு மாதிரியும் தோணும். காற்று ராசியில் பிறக்கிற போது நாம் காதல், காமம் எல்லாத்துக்கும் அடிமையாகக்கூடிய வாய்ப்பும் வரும். அது எப்படியா இந்த ராசியில் பிறந்துட்டு அந்த லக்கணத்தில் பிறந்துட்டு இதுவும் இருக்குது அதுவும் இருக்குன்னா இவன் எப்படி நல்லவனா கெட்டவனா, நல்லா இருப்பானா, இல்லை அவன் கெட்ட பேர் வாங்கிறவனா, இல்லை நல்ல ஒரு சூழலை அவனுக்கு ஏற்படுத்துமா, அல்லது வேறு மாதிரி போயிருமா அப்படின்னு கூட நமக்கு தோணுதில்ல. தோணும். தோணுனா தானே அது வாழ்க்கை. தோணலைன்னா அது எப்படி நம்ம வாழ்க்கைன்னு சொல்ல முடியும்? அப்படின்னு தோணும். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. பொதுவாகவே இந்த நீர் ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகம், விருச்சிகம், மீனம் நிறைய போராட்டங்களையும் சவால்களையும் சந்திக்கிறது. பெரிய தலைவர்களையும் பெரிய ஆளுமைகளையும் அது உருவாக்குகிறது. ஏதோ ஒரு பிரச்சனைகளை சந்தித்து அதை கடந்து தனக்கான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய பக்குவத்தையும் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. இதையும் தாண்டி தன் வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் இப்படித்தான் வாழணுங்கிற ஒரு அமைப்பையும் அது உருவாக்கி கொடுக்குது. இதையும் தாண்டி நம்ம வாழணும், நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும், வாழ்வாதாரத்தை சிறப்பாக வச்சுக்கணும்னா போராடி ஜெயிக்கணுங்கிற ஒரு குணத்தோட அது வாழுது இல்லையா? அதானே கடகம், விருச்சிகம், மீனம். மூணுமே நீர் ராசிகள், மோட்ச ராசிகள். தன்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை சரியாக கொண்டுட்டு போயிடணும். இந்த சமூக கட்டமைப்பில் நம்மளும் வாழ்ந்து காட்டணும். எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும் அதை தாண்டி நம்ம பயணிக்கணுங்கிற எண்ணத்தோடயே அது பயணிக்குது. ஆனால் இந்த காமராசிகளை பொறுத்தளவில் மிதுனம், துலாம், கும்பம் இந்த காதல் என்ற ரசனை மனசு அலைபாயுதுன்னு சொல்லுவாங்க. காதலோ அல்லது காமமோ அல்லது பணத்துக்காகவோ அல்லது காசுக்காகவோ அல்லது பொருளாதாரத்துக்காகவோ தொழிலுக்காகவோ குழந்தைக்காகவோ அல்லது இன்னொரு சொத்துக்களை நிறைய சேர்க்கணுமோ ஏதோ ஒரு வகையில் அந்த மனசு அலைபாயுது. அப்ப இந்த மனசு அலைபாய்கிறது ஒரு பக்கம், வாழ்க்கையில போராட்டம் நிறைந்த விஷயம் ஒரு பக்கம், இந்த ரெண்டும் கலவையாகிற போது இவர்களால் ஒரு சேர ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடியல.
தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படலை. தெளிவான முடிவை எடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ள அவங்களால போக முடியல. அடுத்த கட்டம் என்ன, ஏது, என்ன நடக்குங்கிற விஷயமே அவங்களுக்கு தெரியல. அப்படிதான் அவங்க வாழ்க்கை ஓடுது. நீங்க பொதுவா நாம நடந்துக்கிற விதம், நடக்கிற விஷயம் எல்லாமே நமக்கு தெரியும் இல்லையா? பொதுவா நீர் ராசியில் பிறந்து காற்று லக்கணத்தில் பிறந்திருக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்ம மனசு இங்கேயும் இருக்காது அங்கேயும் இருக்காதுன்னு அலைப்பாயும். அப்ப இவங்க எல்லா ஆசைகளையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த சமூக கட்டமைப்புக்கு ஒரு அறிவை போகக்கூடிய, மனிதாபிமானத்தை சொல்லித்தரக்கூடிய, கோவில் குளங்களை உருவாக்கக்கூடிய, பொது தொண்டு நிறுவனங்களை உருவாக்கக்கூடிய தன்மைகள் எல்லாமே இந்த நீர் ராசிகளுக்கு உண்டு. அதே நேரத்தில் ஆசைகள் என்ற ஒரு விஷயத்தை தூண்டுறதுக்கு லக்கணமாக வந்து அமைஞ்சிருச்சுன்னா அந்த ஆசைகளும் அவர்களுக்கு உண்டு. அந்த காற்றில் அலைப்பாயிற மாதிரி மனசு அலைப்பாயுதுல்ல, அப்ப ஆசைகளும் அவர்களுக்கு உண்டுங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். அப்போ இப்போ இவங்க வந்து ஒரு மத போதகர்களாக இருக்காங்க, ஒரு புத்திசாலித்தனமாக ஒரு செயல்பாடுகளை செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. எல்லாவற்றையும் அவர்களால் செய்ய முடியும், ஒரு நல்ல விஷயங்களை கொண்டு வர முடியும். அதே நேரத்தில் அவங்களுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அப்படியே கரைச்சி குடிச்சவங்களா இருப்பாங்க. அந்த சொற்பொழிவுகளும் சரி, அந்த கதைகளும் சரி, அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளும் சரி, 4 இடங்களில் போய் அவங்க பேசக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கு அப்படியே மெருகூட்டுற மாதிரி இருக்கும், கேட்க அருமையாக இருக்கும். ஒரு பக்கம் இப்படி இருக்கிறது, இன்னொரு முகம் அவர்களுக்கு வேறு மாதிரி இருக்கிறது. அப்ப இதை கேட்கிற போது சில குடும்பங்கள்ல கூட நான் அதை கேள்விப்பட்டிருக்கேன். வெளியில வந்து எல்லாத்துக்கும் நல்ல மனிதன், வீட்டுக்குள்ள சில தவறுகள் நடக்குது. அவரு மனைவி அல்லாமல் அல்லது வீடு என்ற இது இல்லாமல் வேறு யாரோடவோ தன்னோட சுகபோக வாழ்க்கைக்காக அவர் வந்து வேற எங்கேயோ ஒரு விஷயங்களை செய்யற மாதிரி தெரியுது, அந்த மனசு எங்கேயோ அலைப்பாயுது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் அவங்களுக்கு கொடுத்துருது. அப்போ இந்த துலா லக்கணம், மிதுன லக்கணம், கும்ப லக்கணத்தில் பிறக்கிறவங்க இந்த விஷயத்தின் மீது ரொம்ப தெளிவாக இருக்கலை அப்படின்னா அது குடும்பத்தின் மீதோ சமூகத்தின் மீதோ யார் மீதோ நமக்கு ஒரு பெரிய பிரச்சனைகளையோ ஒரு விஷயங்களையோ கொண்டு வந்து விட்டுரும்.
அது நாம் தேடி போகாவிட்டால் கூட யாராவது தேடி கொண்டு வந்து விட்டுருவாங்க. அடுத்தவங்க மூலமா மற்றவங்க மூலமா நமக்கு அந்த பிரச்சனைகள் நம்மை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுத்துருது. அப்போ இந்த துலாம், மிதுனம், கும்பம் ஆசைகள் நிறைந்தது, புத்திசாலித்தனமானது, சம்பாதிக்கக்கூடியது, சம்பாத்தியத்தின் மீது அக்கறை உள்ளது. ஆனால் தேவையற்ற ஆசைகளால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்குது. ஆனால் இந்த மீனம், விருச்சிகம், கடகம் பிறந்திருக்கிறோம், பிரச்சனைகள் இருக்கிறது. அது என்னன்னு தெரியல, நம்முடைய கால நேரம், நம்முடைய விதி பயன் அதை அனுபவிக்கிறோம். எப்படியாவது இதை அனுபவிச்சு கடந்து நம்ம வாழ்க்கையை கடந்துட்டு போயிடணும். ஆனால் அதற்குள்ள ஏதாவது ஒரு சமூக தொண்டையும் செய்யணும். ஆன்மீக பயணமாக இருக்கலாம், சொற்பொழிவுகளாக இருக்கலாம், ட்ரஸ்ட்டு வச்சுட்டு ஏதாவது மரக்கன்றுகள் நடலாம், அல்லது மற்றவர்களுக்கு உணவு கொடுக்கலாம். ஏதாவது இந்த சமூகத்திற்கு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகளும் அங்கே வந்துடுது. அப்போ அந்த விஷயமும் அங்கே எடுத்து காட்டப்படுகிறது, எடுக்கப்படுகிறது இல்லையா? இப்போ இந்த ரெண்டுக்கும் நடுவில் இந்த ராசிகள் என்ன செய்கிறது? நீங்கள் இந்த காற்று லக்கணத்தில் பிறந்துட்டீங்க, நீர் ராசியில் பிறந்துட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய மனசு அலைப்பாயும், ஆனால் தன்னை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டிய எல்லா ஏற்பாட்டையும் அந்த மனசே செய்யும். அலைப்பாயக்கூடிய மனசை இழுத்து பிடிக்கக்கூடியது நீர் ராசி. ஏய், நீ அங்கே அப்படிலாம் போக முடியாது, அப்படி போனால் உனக்கு பிரச்சனை அப்படிங்கிறதையும் அது இழுத்து பிடிக்கும். அப்போ இந்த நீரும் இந்த காற்றும் சேர்கிற போது உங்களுக்கு தெரியும், அடிச்சு சூறாவளியாக அடிச்சு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, காற்று தண்ணியெல்லாம் அள்ளி கொண்டு வந்து நிலத்துல தள்ளிடும். அப்படிதான் நடக்குது இன்னைக்கு. அப்போ காற்றை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கல அப்படின்னா ஒரு நாளைக்கு பெரிய பூகம்பமாக வெடிச்சிடும் இல்லையா? பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்துரும். அப்போ இந்த நீர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் காற்று கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும் வரை அவர்களுக்கான பிரச்சனைகளோ பெரிய விஷயங்கள் எதுவுமோ இந்த கடகம், விருச்சிகம், மீனத்திற்கோ அதில் பிறந்தவர்கள் காற்று ராசி லக்கணத்தில் பிறந்திருந்தாலும், அதாவது காற்று லக்கணம்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், மிதுனம், துலாம், கும்பம், அப்படிதானே?
இந்த லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு. இப்போ அது காமராசி, இது மோட்ச ராசின்னு சொல்லுவோம். மோட்சம் காதலும் மோட்சமும் சேர்ந்ததா அப்படிதான் வருமா அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் அப்படி ஒரு நிலைகளை கொடுத்து திரும்ப ஒரு துறவியாக மாறக்கூடிய வாய்ப்பு, ஒரு புனிதனாக மாறக்கூடிய வாய்ப்பு, ஒரு புனிதமான செயலை செய்யக்கூடிய வாய்ப்பை எல்லாம் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். இன்னும் சில நேரத்தில் நம்ம நினச்சி பார்க்குற போது இந்த 6 ராசிகளும், அந்த 3 லக்கணங்களும் 3 ராசிகளும் இதில் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா நிச்சயமாக இவங்க பெரிய புத்திசாலிகளாக இருப்பாங்க. பொருள் ஈட்டுவதிலும் சரி, எந்த விஷயத்தை செய்கிறதுலையும் சரி, தனக்கான கட்டமைப்பை அடுத்து அடுத்து போட்டுகிட்டே இருப்பாங்க. அடுத்தடுத்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம், அவங்களுடைய கட்டமைப்பு அப்படி தான் இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறும் வரை அவர்களுடைய செயல்பாடுகளும் திட்டங்களும் எப்போதும் ஓயாது. தனக்கு வேண்டியதை பெறும் வரை அவங்களுடைய மனசும் சரி செயலும் சரி சுறுசுறுப்பாக செயல்பட்டுட்டே இருக்கும். காற்று ராசிகள் என்பது பறந்து போகக்கூடியது. இங்கேருந்து எங்கேயோ போயிடும், அங்கிருந்து எங்கேயோ வந்துடும். அந்த லக்கணத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு எப்படியாவது வெளியிலிருந்து வருமானம் வரும், வெளியாட்களுடைய தொடர்பு இருக்கும். தன்னுடைய சம்பாத்தியம் தொழில் எல்லாமே தன்னுடைய போன் கால் மூலமா, மெசேஜ் மூலமா, இதன் மூலமா தொழில் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த தொழிலில் தன்னை வளர்த்துக்கக்கூடியவங்க தனக்கான வாழ்வாதாரத்தை, தனக்கான பொருளாதாரத்தை ஏதோ ஒரு வகையில் செழிப்பாக கொண்டு வர்றதுக்கு இவங்க நிச்சயமாக போராடுவாங்க. அந்த போராட்டமே அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு போகும். பொருளாதாரம் என்பது, வாழ்வாதாரம் என்பது எங்கோ இருக்குது அப்படின்னு சொல்கிறத விட இங்கே தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோம். இன்னும் நிலையை பார்த்தோம்னா, வெளிநாடு வெளியூரில் போய் மிகப்பெரிய பணத்தை ஈட்டக்கூடியவர்கள், அரசு வேலை அரசு உத்தியோகத்தின் மூலமாக பொருளாதாரத்தை சம்பாதிக்கக்கூடியவர்கள், அது மாதிரி சொற்பொழிவாளர்கள், தெய்வ தொண்டு செய்யக்கூடியவர்கள், பொதுத்துறை நிறுவனங்களை வேலை பார்க்கக்கூடியவங்கெல்லாம் நிறைய கடகம், விருச்சிகம், மீனத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி மிதுனம், துலாம், கும்பத்திலையும் இருப்பாங்க. இவர்களுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை, பொருளாதாரம் ஒரு பெரிய சிறப்பை எட்ட வரை அவருடைய பேச்சாற்றலும் செயலும் ஓயாது. நீங்கள் இப்பவும் பார்ப்போம், இந்த காற்று லக்கணத்தில் பிறக்கக்கூடியவங்க ஃபோனில் தாங்க சம்பாதிக்க முடியும். ஃபோன் மூலமாக தான் அவங்களுக்கு நிறைய தொடர்புகள் இருக்கும். பெரிய நண்பர்களை பயணிக்க முடியும், இப்போ நண்பர்கள்ட்ட பேச முடியும். ஃபோன் மூலமாக அவங்களுக்கு சம்பாத்தியத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இது காற்று மூலமாக தானே, இங்கேருந்து பேசுகிறாங்க, அங்கேருந்து யாரோ பேசுகிறாங்க. அப்போ இந்த தொழில்துறை அப்படிங்கிறது இந்த காற்று மூலமாக செயல்பட ஆரம்பிச்சுட்டா அவங்க ஜெயிச்சிருவாங்க. அப்போ நீர் ராசிக்காரவங்க கடல் கடந்து போகிறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, உணவு சம்மந்தப்பட்ட தொழில்களை பண்ணுறது, இதுவெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சியை கொடுத்துருது. நீர்ராசியில் பிறக்கக்கூடியவங்களுடைய பொருளாதாரமும் வளர்ச்சியும் சின்ன சின்னதாக இருக்காது, பெருசு பெருசாக இருக்கும், பெரிய லெவலில் தான் இருக்கும். நீர்ராசி இருக்கக்கூடியவங்களை பொறுத்தளவில் சின்ன சம்பாத்தியம், சின்ன விஷயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. எதையுமே போடக்கூடிய திட்டங்கள் பெருசாக தான் இருக்கும். பெரிய லெவலில் சாதிக்கணும்டா, பெருசாக சம்பாதிக்கணும்டா, நம்முடைய சம்பாத்தியங்கிறது மொத்தம் சொல்கிற அளவுக்கு இருக்கணும். அதே மாதிரி கார் வாங்கணும், பெரிய பங்களா கட்டணும், சொகுசான வாழ்க்கை வாழணுங்கிறது அவங்க கூட பிறந்த விஷயம். அதெல்லாம் சாதிக்கக்கூடியவர்கள் தான், சாதனையாளர்கள் தான். அதெல்லாம் அவங்களால செய்ய முடியும். கடகத்தை பொறுத்தளவில் எவ்வளவு பெரிய ஜாம்பவான்களை உருவாக்கிய ராசி லக்கணம் அது. சாதாரணப்பட்டவர்கள் அல்ல. அந்த கடகத்தில் பிறந்தவங்க எத்தனை பேர் எவ்வளவு பெரிய ஆள்களாக இருக்காங்க, எவ்வளவு பெரிய மகான்களை உருவாக்கி இருக்கிறது அது, எவ்வளவு பெரிய தெய்வங்களை உருவாக்கி இருக்கிறது அது. திருப்பா கடல்ல கடைச்சு அங்கேதான் அமிர்தமே எடுத்தாங்கிறாங்க கடகத்துல. அப்ப எப்படிப்பட்ட இடம் அது இல்லையா? அப்ப கடகம் எவ்வளவு சக்தி வாய்ந்த ராசி, பலமான ராசி இல்லையா? ஆனால் அங்கே மனசு மட்டும் ஒரு நிலைப்படாது, சஞ்சலப்பட்டுட்டே இருக்கும், எதையாவது நினைச்சுக்கிட்டே இருக்கும். விருட்சம் என்பது எவ்வளவு பெரிய போராட்டங்களை சந்தித்தாலும் வாழ்க்கையில் வெற்றி பெறணுங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப ஈடுபாடாகவும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கும். நான் எப்படியாவது ஜெயிக்காம விட மாட்டேன் வாழ்க்கையில, அது எவ்வளவு பெரிய தோல்விகள் வந்தாலும் சரி. வெறுத்து போயிடும், மனசெல்லாம் அப்படியே சஞ்சலப்பட்டுரும். ஆனாலும் தன்னுடைய முயற்சியை கைவிடவே விடாது. பல போராட்டங்களுக்கு நடுவில் மீனம் வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் என்பது அவங்க வாழ்நாளே பிறந்த விஷயம். அது அதை சார்ந்தே அவர்கள் வாழ வேண்டியிருக்கிறது. மீனத்தை பொறுத்தளவில் ஏற்றம் இறக்கம் இல்லாத நாளே இல்லை.
வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் பல காலகட்டங்களை கடந்து வருவதற்கு பல நேரங்களில் பெரிய போராட்டங்களையும் மன அழுத்தங்களையும் சந்தித்திருக்கிறது இந்த மீனம். தனக்காக அவர்கள் வாழவில்லை. தான் சம்பாதித்த சம்பாத்தியம் முழுவதும் அடுத்தவர்களுக்கு போயிருக்கு. அடுத்தவங்களுக்காக தான் சம்பாதிச்சிருக்காங்க, அடுத்தவங்களுக்காக தான் வாழ்ந்திருக்காங்க அவங்க வாழ்க்கையை. அப்படிதான் அவங்க வாழ்க்கை இளமையில போகும். தனக்கு சம்பாதிக்கணும்னு வரும்போது அவர்களால் சம்பாதிக்க முடியாத நிலை வருகிறது. மனசு பதறுது, உடம்பெல்லாம் சிலுக்குது, என்ன செய்ய முடியும்? ஆனாலும் அவர்களை பொறுத்தளவில் இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால, குருவோட ராசினால கண்டிப்பாக மிகப்பெரிய போராட்டத்தில் தள்ளப்பட மாட்டார்கள். வாழ்க்கையில எப்படியும் ஜெயிச்சிருவாங்க. அந்த நிலைப்பாடு அவர்களுக்கு உண்டு. ஆக இந்த மீனம், கடகம், விருச்சிகம் நீர் ராசி என்பதால் போராடினாலும் வெற்றி வரும். பெரிய மகான்களை, பெரியவர்களை, தரமானவர்களை இந்த உலகத்தில் தந்த ராசிகள் என்று சொன்னால் இந்த மூன்று ராசிகள் தான். அதை மறக்க முடியாது. ஆனால் அதே இடத்துல இந்த மிதுனம், துலாம், கும்பம் மூன்றுமே தனக்கான பாதையை பதிப்பதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணோம். அது காற்று, காற்று மூலமாகவே சம்பாதிப்போம், ஃபோன் மூலமாகவே சம்பாதிப்போம். அந்த சம்பாத்தியத்தை ஒரு இடத்துல உட்கார்ந்து எங்கோ இருக்கிறவரோட பேசி ஒரு பேச்சு எங்கேயே முடிச்சிருவாங்க. அந்த சம்பாத்தியத்தை பெறக்கூடிய பாக்கியமும் அந்த வல்லமையும் இந்த துலாமிற்கும் மிதுனத்திற்கும் கும்பத்திற்கும் உண்டு. நிறைய பேசலாம், அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஏன்னா தொடர்ந்து என்னால் தொடர்ந்து மணிக்கணக்கில் பேச முடியாது. பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோ. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். 95 97 35 41 37ங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.